Vijay வந்து ஒரு பெரிய பரப்புரை மேற்கொண்டாரு. அந்த பரப்புரையில பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் மரணம் அடைந்தார்கள். இந்த மரணம் குறித்து வந்து பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து வந்து இது மாதிரி பத்திரிகை நிறைய நிறைய கேஸ் எல்லாம் போட சொல்லிக்கிறாங்க, யூடியூப்ல கேஸ் போட சொல்லிக்கிறாங்க. அங்க நீ நேர்ல போய்க்கிறீங்க, கரூர்ல அந்த இறப்பு காரணம் என்ன நினைக்கிறீங்க? நீங்க போயிட்டு வந்ததுல அங்க காரணம் வந்து அது என்ன நினைக்கிறீங்க? அது அரசியல் பழி வாங்குதலா, இல்ல இயற்கையா நடந்ததா, இல்ல போலீஸ் கவனக்குறைவா? இது குறித்து உண்மையா நியாயமா தகவலை சொல்லுங்க.
கரூர்ல வந்து நாற்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்சது வந்து ஆளும் திமுக கட்சி அந்த விஜய் கட்சியை வந்து கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதிக்கலைன்னு வச்சுக்கோ, அவங்க சப்போர்ட் பண்ணலன்னு வச்சுக்கோ. விஜய்க்கு தன்னுடைய கட்சியை லீட் பண்ணி கொண்டு போற உனக்கு சமயத்தை புத்தி இருக்கணுமா இல்லையா? எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் எம்ஜிஆர் போறாருன்னாக்கா ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு, ஒரு பாயிண்ட் கொடுப்பாரு, ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட்ல வந்து அந்த ஜனங்களை அங்கேயே கூட்டணும். அந்த ஜெயிண்ட் அப்படியே அந்த ஜனங்க அப்படியே போயிடணும். அப்படி மாறி வந்து அவர் வந்து ப்ரீ பிளான் பண்ணல. எப்போ ஒரு இடத்துக்கு போறாரோ அந்த ஜனத்தை வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு நாமக்கல்ல இருந்து கரூர் போறாரு. கரூர்ல இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ், எந்த டிஸ்டன்ஸ், இந்த டிஸ்டன்ஸ்க்குள்ள எத்தனை எத்தனை கிராமம் வந்து நியரஸ்டா இருக்குது, அந்த கிராமங்கள்லாம் கனெக்ட் பண்ணி சரி இந்த கிராமத்துல போடு, இந்த கிராமம் இந்த பாயிண்ட் ஒரு பத்து பாயிண்ட் ஏற்படுத்தி அங்கேயே பார்த்துட்டு அங்கேயே பேசிட்டு ரன்னிங்லேயே நின்று ஒரு செகண்ட் பேசிட்டு போயின்னு இருந்தா அந்த பிரச்சனை நின்றுருக்காது. இவர் வந்து அரசியல், இவர் வந்து ஹீரோ வேலை காமிக்கிறார். இவன் பிள்ளகா பையன் சொல்லணும், அரசியலுக்கு பிள்ளகா பையன். ரெண்டாவது அவங்க கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் தொண்டர்களே கிடையாது, எல்லாம் ரசிகர் பட்டாளங்க தான். ரசிகர்களுக்கு வந்து தொண்டனா இருந்து எப்படி அந்த கட்சியை காப்பாற்ற, எப்படி செயல்படணும், எப்படி நடந்துக்கணும், ஒரு பொதுக்கோட்டையில் நம்ம தலைவர் வராருன்னா எப்படி நடந்துக்கணும், தன்னோடுக்கும் அந்த இவங்ககிட்ட இல்ல. இந்த டாஸ்மாக் தண்ணி நிறைய பேர் தண்ணி அடிச்சிருக்காங்க, அது நிறைய பேர் வீடியோவில் சொல்லியிருக்கிறாங்க. இவர் வரவர் என்ன பண்றாரு, அங்க அந்த போலீஸ் குவார்டர்ஸ் ஒண்ணு இருக்குது, அந்த இது கரூர் அந்த என்ட்ரன்ஸ் உள்ள நுழையும் போது என்ன பண்ணிக்கிறாரு, ஒரு லைட் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாரு. லைட் ஆஃப் பண்ணி ஸ்கிரீனை முடிட்டார்.
யார் ஆஃப் லைட் ஆஃப் பண்றாரு?
அவர் விஜயே, ஆமா வீடியோவில் போட்டு எல்லாரும் ஒருத்தர் எடுத்துட்டு எடுத்துட்டாங்க.
விஜய் லைட் ஆஃப் பண்றாரா? விஜய் இவ்வளவு போக அவரே லைட் ஆஃப் பண்ணிட்டாங்களா?
உடனே லைட் ஆஃப் பண்ண அவர் என்னன்னா லைட் ஆஃப் பண்ணி ஸ்கிரீனை முட்டாரு. இப்ப ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல ஒரு சண்டை போடுறாங்க, யாராவது அடிக்கிறான், ஹீரோ அங்க வருவார், திடீர்னு அவர் பூந்து வாழா சிரமரா ஹீரோ வந்துட்டாருன்னு திடீர்னு வந்தான்னு இப்படி வந்து நிற்பார், பாத்துறீங்களா? அது மாதிரி நம்ம போற பஸ்ல, பிரச்சார பஸ்ல டக்குன்னு மேல இருந்தா ஜனங்கள்லாம் இது பண்ணான்னு சொல்லிட்டு அந்த ஒரு யோகத்தெல்லாம் செஞ்சாரு. அது மாபெரும் தவறு.
தலைவன் வராரு, நீ லைட்டா போட்ட உன் முகத்தை பார்க்கணும், உன் ரசிகர் பொதுமக்கள் எல்லாமே இருக்கிறாங்க, உன் பார்க்கறதுக்குன்னு வராங்க, ஒண்ணு பார்க்கத்தானே வராங்க, அதே நீ ஸ்கிரீன் போட்டு மறைக்கிற. ஒண்ணு ரெண்டு லைட்டா போட்டு லைட்டா போட்டு திடீர்னு கூப்பிட என்னவா ரஷ் பக்கத்துல எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கு. போலீஸ் மாதிரியே குறை சொல்ல முடியாது. ஆனா இருந்தாலும் அவங்களுக்கு ஒண்ணு சரியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கணும், தாவே காலு மாவ மாவட்ட நிர்வாகி எந்த நிர்வாகிகள்லாம் இவங்க எவ்வளவு கூட்டம் வரும்னு சொல்லிட்டு அப்ராக்சிமேட் பண்ணி போலீஸ் கரெக்டான வச்சணும். அட ஒரு பத்தாயிரம் பேர் ரெண்டு பதினோராயிரம் சொல்லலாம் அப்படி சொல்லி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி இருப்பாங்க. இப்போ நான் கூட ஒரு இடத்துல பொது மீட்டிங் போட்டேன், எனக்கு கூட திட்டல போட்டேன், கேட்டேன் எவ்வளவு ஜனம், நான் ஒரு இரநூறு பேர் வராங்கன்னு சொன்னேன், ஒரு முந்நூறு பேர் வந்தாங்க. ஸோ இந்த டிஸ்டன்ஸை மெயின் பண்ணும். அப்ப என்ன பண்ண, இவங்க பின்ன இவங்க வந்து அந்த நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு அவங்க போற இடத்து ஒவ்வொரு இடத்து போற இடத்துல கூட்டம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு இந்த மாதிரி இப்படி வரது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், நீங்க இப்படிதான் நடந்துக்கணும், தொண்டர் இப்படிதான் நிப்பாட்டி வைக்கணும், இப்படிதான் பண்ணணும், அவங்களுக்கு சரியா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், பண்ணணும். பண்ணும்போது எல்லாம் ஒரு வார்த்தை வந்து நான் வருவேன் பார்த்தீங்கன்னா அவன் ஆர்வத்துல வரான், அது எப்படி ப்ரொடெக்ட் பண்றது, அவங்களை எப்படி அசம்பாவிதம் நடக்கும் பார்க்கணும்னு நினைக்கிறான். இதை வந்து சாதாரண ஓட்டு போடுற ஜனம் கூட தப்பு தப்பா விமர்சிக்கிறான். இது ரெண்டு பா ரெண்டு பொம்பளைங்க அதை பார்த்துருக்கிறாங்க. அது நான் போனதை ஒரு மீடியா கரெக்டா நான் எடுத்து வச்சு அதை ஷோ பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த ரெண்டு பொம்பளைங்க என்ன சொல்றாங்க, அந்த போலீஸ் கோட்டை வரும்போதே இவரை லைட் ஆஃப் பண்ணாம அந்த ஸ்கிரீனை மூடாம இருந்ததா இந்த அசம்பாவிதம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
ரைட்டுங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், அங்க அரசியல் சதி, அதாவது ஒரு முக்கிய அரசியல் கட்சி தலைவர் தான் எங்க உள்ள ஆள் அமைச்சு வேலை பிரச்சனை பிரச்சனை பண்ணாங்க, ஆம்புலன்ஸ் விட்டாங்க, கரண்ட் கட் பண்ணாங்கன்றாங்க. அது குறித்து நீங்க என்ன சொல்றாங்க? அவங்க வந்து வாய்ப்பு தராங்களா?
இல்லைங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஏற்கனவே வந்து இவங்க வந்து எட்டு ஆம்புலன்ஸ் வச்சிருந்தா சொல்றாங்க, இந்த கவர்மெண்ட் கொடுத்ததா சொல்றாங்க, அந்த இதான் அசம்பாவிதம் தடுக்கிறதுக்காக. இவங்களே பிரைவேட் ஆகுது ஏழு ஆம்புலன்ஸ் வந்து தாவேக்காவை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தாவே அந்த தவெக அரேஞ்ச் பண்ண ஏழு ஆம்புலன்ஸ் உள்ள நோஞ்ச பிறகுதான் மக்கள் வந்து தாறுமாறா போயிட்டாங்க.
ஏன் அந்த ஆம்புலன்ஸ் உள்ள போச்சு?
அதை இவங்க இவங்க வண்டி வந்து வண்டி வருதுன்னு உள்ள விடுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் உள்ள வருது. அதான் அது அடிபட்ட பிறகு அப்ப
இப்போ அடிப்படை தான் ஆம்புலன்ஸ் வருது. இல்ல முதல்ல ரெண்டு ஆம்புலன்ஸ் போச்சு, அந்த ஆம்புலன்ஸ் வேற வேறு சதி இன்னொருத்தர் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் சதி, இதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. வந்தவங்களாம் ரசிகன் தானே, போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சு இல்லையா, இது எங்க வேலை, இதெல்லாம் ஏன் வருது எதுக்கு வருதுன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து முதல்ல அதை அங்க அங்கே ஸ்டாப் பண்ணிருக்கணும்.
ம்
இவங்க வந்து கம்முன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஆயிரம் இருக்கட்டுங்க, ஆளுங்கட்சி வந்து விஜய்களுடைய இது கூட்டம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிட்டோம். ஆனா அங்க லோக்கல் எம்எல்ஏ செந்தில் பாலாஜி அவர் அதை தடுத்திருக்கும் பல வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு வச்சுங்க. உனக்கு ஏன் எம்ஜிஆர் மாதிரி ஒரு அரசியல் தலைவர் மாதிரி உனக்கு சமய புத்தி வேலை செய்யலன்னு நான் கேட்கிறேன். அவன் எதிரி ஆயிரம் இருக்கட்டுங்க, அவன் அவன் கம்முன்னு அடிச்சுட்டான்னு சொல்லக்கூடாது. நீ உட்காந்து தைரியம் நீ என்ன பண்ண, அடிக்கிட்ட முன்னே தடுக்கணும். அந்த புத்தி உனக்கு தலைவ தலைவனுக்கு இல்லைன்னு தகுதி இல்ல தெராணி எல்லும் போது அப்புறம் நம்ம எது மத்தவங்களை குறை சொல்றேன்னு கேட்கிறேன். நீ சரியில்லை. முதல்ல உங்க உன்னுடைய ரசிகனை முதல்ல நீ தொண்டனா ஆக்கிருக்கணும்.
இப்ப மீட்டிங் இன்னும் நமக்கு ஆறு மாசம் டைம் இருக்குது. தொண்டை ரசிகர்களை தொண்டனா மாத்தணும். எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் மன்ற ரசிகர் இருந்தாங்க. எம்ஜிஆர் உடனே ரசிகர் மன்றத்தை நோக்கிட்டாரா? ஒரு கட்சி ஆரம்பிச்சு தொண்டர்களா சேர்த்தாரு. அவங்களுக்கு என்ன சொல்லணும், என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், இல்லாதான் கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து தவெக தலைவர் விஜய் செய்ய தவறிட்டாரு. நம்ம ஏதோ ஒண்ணு போலீஸ் பண்ணல தப்பா ஹீரோ மாதிரி எல்லாம் பண்ண இந்த மாதிரி நினைச்சாரு, அவர் நினைச்சாரு. அவருக்கு துளி கூட அரசியல் ஒரு சாணக்கிய தன்மையோ ஒரு நாகரிக பண்பாடோ நிச்சயமா கிடையாது. அது ஏதோ வந்து அவங்க இந்த ரசிகர்கள்லாம் இவரை பத்தி இப்பதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்பதான் ஒரு பர்சன்ட், இந்த தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் புரிஞ்சுட்டான்னு வச்சுங்க, அவன் அவன் வந்து கைட்டிங் நடிப்பான் விஜயில, கண்டிப்பா நடக்கும். அதாவது நான் அவன் என்ன செய்ய போறேன், அதெல்லாம் வந்து ஒரு சீட்டு போட்டுக்கிறது கஷ்டங்க. ஆட்சிக்கு வந்தா எப்படி சமாளிக்க முடியும்? முதல்ல வரையா வராதையா சொல்லணும், அதையும் ஒரு யோகம் பண்ணணும். பார்த்தா என்ன பண்ணுவேன்? ஒரு அதிகாரிக்கு பதில் சொல்லுவானா? ஒரு அதிகாரி தவறு பண்றான், அவனை கண்டிக்க முடியுமா? இல்ல உன் கட்சிக்காரன ஒருத்தர் மந்திரியா போடுற, அவனை கண்டிக்க முடியுமா? உன்னால எவ்வளவு தவறுகள் நடக்குது. உன்னால நிர்வாகத்தை நிர்வாகிகளுவே மாடு சிலை பொறுத்த நாலு லட்சம் கொண்டாடுறானா, அப்படி வாங்கி உடனே போன் பண்ணி பணம் எத்தனை தேடான்றான். அவன் வந்து ஒரு மூலியா வந்து நான் வந்து மாடு சிலை தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து நான் மெம்பர் ஆகிறேன், நான் மாடு சிலை இருந்தேன், நீ போயிட்டு அவங்க போன் பண்ணி நாலு லட்சம் கொண்டாங்க, நான் எங்க கொண்டு கொடுப்பேன், இது எனக்கு தலைமை தெரியல. உன்னை சுத்தி என்ன நடக்குது, உன் கட்சி நிர்வாகம் என்ன பண்றான், உன் தொண்டனுங்க உங்களுடைய ரசிகனுங்க, தொண்டனே சொல்ல முடியாது, ஒரு ரசிகர்னா என்னால பாடுபட்டிருக்குன்னா முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சோடனே இன்னைக்கு நடந்தது இந்த வாரம், டேய் என்னப்பா எந்தெந்த மாவட்டத்துல என்ன நடக்கும், என்னென்ன குறை, ஏன் மாவட்டத்தில் இங்க வாங்க, என்ன என்ன நடக்குது, இங்க வா, என்ன சொல்லுன்னு சொல்லி தெரியும். அப்போ ஓ தலைவர் வந்து இவருக்கு அந்த ரசிகர் வந்து தொண்டனே பார்க்க முடியலையா, இவருக்கு தலைவரே பார்க்க முடியலையா, என்ன பாக்கத்துக்கு அலோவ் பண்ணுங்க, மீடியாங்கள் மூலம் எனக்கு சப்போர்ட் பண்ணி, இதே ஒரு மீடியா அதையும் எடுத்து வச்சுக்கிறேன், என் மீடியா சப்போர்ட் பண்ணணும், எங்களை எல்லாம் கூப்பிட்டு பேச மாட்டேன்னாரு விஜய், அவருக்கு நாலேஜ் கொண்டு போகணும். அப்ப நிர்வாகி கேட்பானு, இதெல்லாம் ஏன்டா நடக்குது, அது கூட தெரியாம இருக்குது, தன்னை சுத்தி என்ன தெரிஞ்சுவானா, அப்ப எப்படி நீ கட்சி நடத்துறேன் எப்படி? இது முழுக்கா வந்து அது இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். இங்க ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்க எம்ஜிஆர் இவரு அந்த விஜய் வந்து திரைப்படத்தில் ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் பத்தி பேசல, ஒரு புகழ்ந்த ஒரு பேசல. அடுத்தது ஒரு கூட்டத்தை போடுறாரு, அதுலயே இல்ல. முதல் மாநாடு போடுறாரு, எம்ஜிஆர் பத்தி பேசல. இது விட்டு பெரியார் பெரியார் படம் இருக்குது, அண்ணாதுரை படம், யாராரு என்ன படம் இருக்குது, இந்த அம்மா அந்த அம்மையார் இந்த அம்மையார் படம், எம்ஜிஆர் படம் இல்ல. அப்புறம் ரெண்டாவது கூட்டத்துல மட்டும் எம்ஜிஆர் படத்தை எதுக்கு வைக்கிறேன்? அப்ப பின்புறம் அவருக்கு இருக்குது. இந்த ஆள் சுயமா வந்து அதாவது என்ன சொல்றது, என்னங்க கோமா ஸ்டேஜிங்க, இந்த சுருக்கமா சொல்லணும். விஜய்க்கு அன்னைக்கு பிரச்சனை நடக்குது, நடந்துட்டு உடனே சொல்லிட்டே இருக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்க, உடனே பிளைட் ஏறி நேரா பிச்சு போய் இறங்குறாரு. ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்கன்னு தெரியுது. அந்த இடத்துல துக்கமா முகத்தை காப்பியா இல்ல துக்கமா ஒரு இருப்பியா?
பேட்டி கொடுத்து அதை அறிக்கை
அதை விட்டுட்டு எல்லாரும் செல்ஃப் எடுத்துக்க, சிச்சிக்கு செல்ஃப் எடுக்கணும். நீ கட்சி தலைவனா, நீ சுத்த பொறுக்கி இல்ல, நீ அங்க போய் உன்னோட வருத்தத்தை இவ்வளவு பேர் உனக்காக நாற்பத்தி பேர் நாற்பத்தோரு பேர் உயிரை விட்டான் அவனுக்காக நான் அப்புறம் பாக்குறேங்க. இப்ப டைம் போய் அந்த மாதிரி தானே அப்ப பேட்டி கொடுன்ட்டு இங்க தள்ளிட்டு போறவன் அங்க செல்ஃபேர் போட்டு அந்த தமிழ் செல்ஃபே திட்டா போறேன். அது கூட எங்க பண்ணிக்கிறான்? எம்ஆர்சி நகரம் அந்த பேர் என்ன, திருஷான் ஒத்திக்கிறாள், பக்கத்து பக்கத்து வீடு இவங்க கூட அப்பாங்க அங்க போய் வச்சுக்கிறான். ஆஹ் அரை மணி நேரம் பொறுத்து எல்லாத்தையும் சொல்லிட்டு அரை மணி நேரம் கேபிள் உட்காந்து பேசுறேன், என்ன மன்னிச்சிருங்க அங்கிள் அங்கிள் ஸ்டாலினை பேசுறேன் ரைட், ஸ்டாலின் எனக்கு பிடிக்காது, வேற விஷயம், எம்ஜிஆர் தம்பி யாருமே பிடிக்காது, அங்கிள் அங்கிள் பேசுறீங்க. அப்புறமேட்டு சார் சிஎம் சார் என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு பண்ணிக்க சார், எங்க இவங்க எல்லாம் விட்டுருங்க சார் சொல்றேன். இங்க பார்த்தா புஸ்கி ஆனந்த் காணும், அங்க பார்த்தா ஆதவ அர்ஜுனா வந்து அவன் பிளைட்டை பிடிச்சி ரெண்டு சோல்ஜர் கூப்பிட்டு அவன் போயிட்டு இருக்கிறான். ஸோ எல்லாம் இப்ப எல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இப்ப கேபிள் உட்காந்து நீ தகுதியானவனா நீ மரியாதை சொல்றேன் விஜய், மரியாதையா உன் தமிழக மக்களைய இளைஞர்களை கெடுக்காத கெடுக்காத மரியாதையா உங்க படத்தை நடிக்கிற ரசிக்கிற என் படத்தை பாத்தீங்களா, போயிட்டு குடும்பத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு கட்சி கலைச்சிட்டு போறத பெட்டர். இதெல்லாம் வேடிக்கை பார்க்க கூடாது. சென்ட்ரல் பிஜேபி உண்மையான ஒரு தார்மீக பொறுப்பேற்ற பிஜேபி அரசு, பிஜேபி அரசு தான் வந்து விஜய்க்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுது, எப்படியும் வந்து ஆட்சி பிடிக்கணும்னு. மனசாட்சி உள்ள மோடி அமித்ஷாவை இருந்தால் உடனே என்ன பண்ண, எலெக்ஷன் கமிஷன் கூப்பிட்டு இந்த மாதிரி நாற்பத்தோரு பேர் இறந்திருக்கிறாங்க, அந்த இடத்துக்கு அவன் பொறுப்பை அந்த கட்சியை வந்து கேன்சல் பண்றான்னு சொல்லணும்.
சரி, ஓகே, நன்றி. இதுல வந்து நம்ம தமிழ் அதாவது மக்கள் கட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்கள் கட்சி தலைவர் திரு விஸ்வநாதன் பார்த்தோம். அவர் வந்து மொத்தமே சிறப்பாக சொன்னாரு, காரசாரமா சொன்னாரு. அவர் தொடர்ந்து அந்த அரசியல் பணி மென்மேலும் வளர்ந்து அவர் மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு வரணும். அதனுடைய தமிழ் சார்பாகவும் மக்கள் தலைவர் பத்திரிகை சார்பாகவும் அவர் மாதார வார்த்தை. நன்றி ஐயா, நன்றி நன்றி.
நன்றி.